Hello everyone, இன்றைக்கி பாத்ரூம் க்ளீன் பண்ண டைம் வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த தரை எவ்வளோ மோசமாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி பிளாக் கலரில் பாசம் மாதிரியே படிய ஆரம்பிச்சிடுது. இந்த அழுக்கெல்லாம் போகிறதுக்கு ஈஸியாக ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும்னு நினச்சோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹார்பிக், அப்புறம் அந்த ஃப்ளோர் க்ளீனர், ப்ளீச்சிங் பவுடர், இது எதுவுமே இல்லாமல் வீட்லேயே இருக்கிற ஒரு பொருளை வச்சு பண்ண முடியும். அதுதான் கோலமாவு. இப்போது இந்த கோலமாவில் எடுத்து எங்கெல்லாம் அழுக்கு படிஞ்சிருக்கோ அது மேலே இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 5 to 10 minutes ஊற வச்சுருங்க. இதில் ரொம்ப கடுமையான அழுக்கு, ரொம்ப ஸ்டபர்னாக இருந்ததுன்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, இல்லைன்னா ஆப்ப சோடான்னு விற்கும்ல கடையில், அதை கொஞ்சம் வாங்கி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி கொஞ்சம் தூவிடுங்க. இப்படி பாத்ரூமில் எல்லா இடத்துலையும் தூவி விட்டுருங்க. இந்த கோல மாவு வந்து சுண்ணாம்பு தானே, அதனால வந்து இது நல்லாவே இந்த அழுக்கெல்லாம் அரித்து எடுத்துடுது. அது ரொம்ப சீப்பும் கூட தானேங்க. அதனால் இந்த ஹார்பிக்லாம் ஒரு பெரிய பாட்டில் 100 rupees, 120 rupees வர்றதுக்கு இது ரொம்பவே ஈஸியாகவும் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் அடிக்கடிக்கு இந்த மாதிரி பாசை பிடிக்கிறதுனால குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ நடந்து வந்தால் வழுக்கி விழுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் டெய்லி கழுவுறதுனால நிறைய செலவாகுது. ஸோ இது ஒரு நல்ல வழி. ஸோ இதை நான் வந்து 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு லைட்டாக தேய்ச்ச உடனே அது போதும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷரே கொடுக்கல, இந்த ஒரு இடத்த மட்டும்தான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். ஸோ அது நல்லா அந்த கலர் வந்து வெள்ளையாகிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு முக்கியமாக என்னென்னா, இந்த கலர் வெள்ளையாகிறதுன்றதை விட இந்த பாசம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வழுக்குமே. அது நல்லாவே போகுது. அண்ட் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சும்மா பல பலன்னு ஆகிடுது டைல்ஸ். ஸோ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது இந்த இடத்துல. நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் கூட அட்டாச் பண்ணுறேன், எப்படி முன்னாடி இருந்ததுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு. ஸோ நீங்களாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சீப்பான விலையிலேயே பண்ண முடியுது. வீட்டில் எல்லார் வீட்லேயும் கோலமாவுன்றது வாங்கி வச்சுருப்போம்ல. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.